இவ்வளோ செலவு பண்ணி விழா நடத்தி எனக்கே நேரம் குறிச்சா பாருங்க ரவி, சில மணித்துளிகள். ரொம்ப ஒரு அற்புதமான நெகிழ்வான ஒரு விழாவாக இது அமைந்தது. நான் இப்படி தான் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். இது வந்து என்னென்னா, இந்த விழாவை முதல்ல தொகுக்கும் பொழுது இதை எப்படி நடத்தலாம் அப்படின்னோடனே ஜெயமோகனை கூப்பிடலாமா, சாருநிவேதாவை கூப்பிடலாமா அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். அப்புறமா நான் கேட்டேன், இவங்களெல்லாம் வந்துட்டு அது இலக்கிய விழாவான்னு கேட்டேன். ஆமாம், இவங்கெல்லாம் வந்தால் தான் அப்படி தான் இலக்கிய கூட்டம் நடக்குதுன்னு. இவங்க யாரும் வராமல் இருந்தால் தான் இலக்கிய கூட்டம் நான் நம்புகிறேன். அதனால் அவங்க யாரும் இருக்கக்கூடாது, யாரும் போட வேணாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு ரெண்டு காரணம். அவங்க வந்து நம்ம கவிதையை கவிதை இல்லைன்னு சொல்லிடுவாங்க, அது ஒரு காரணம். அப்புறம் அவங்களெல்லாம் கவிஞர்கள், அவங்களெல்லாம் படைப்பாளிகள் நான் ஒத்துக்கிறது இல்லை, அது ஒரு காரணம். என்ன காரணம்னா, இப்போது சமீபத்தில் எழுதிக்கிட்டு இருக்கிற மகாபாரத ராமாயண காவிய கர்த்தாக்கள் இவங்களோட முதல் கதையெல்லாம் கணையால நான் தான் பிரசுரிச்சிருக்கேன்.
ஐயா ஐயா முன்னாடி வரணும். இங்கே ஒன்று நடக்குது.
இது வந்து அந்த கதைகள் எல்லாம் வந்து வரும்பொழுது இன்றைக்கு தமிழில் சோகால்டு எழுத்தாளர்கள் என்று சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய எல்லாருடைய முதல் கதையினுடைய பிரதியை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். எவ்வளவு தப்பும் தவறுமா அவனுங்க முதல் கதை எழுதுனானுங்கன்னு எனக்கு சாட்சி தெரியும். எனவே கணையால நான் வேலை செஞ்சதுங்கிறது ஆறு வருடம் தமிழ் இலக்கியத்தை நன்கு பயின்று கொள்வதற்கு ஒரு காரணம், இந்த தமிழ் எழுத்தாளர்கள் எவ்வளவு மோசமாக எழுதினார்கள் என்பதை காப்பி அடிப்பதற்காகவும் நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேங்கிறத இந்த மேடையில் நான் சொல்லிக்கிறேன். இதுதான் வந்து ரொம்ப சரியான நேரம்னு நினைக்கிறேன். அறிமுதை நான் பேசும்போது வந்து சொன்னார், சென்னைக்கு வந்த வேலையை சரியாக செய்கிறது வந்து கவிஞர் வைரமுத்துவுக்கு பிறகு தம்பி யுகபாரதி அப்படின்னு சொன்னார். அண்ணனுக்கு தெரியாது, நான் வந்த வேலையவே இன்றைக்கி தான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா வைரமுத்து வந்து என்னென்னா, தினசரி முதலமைச்சராக இருக்கிறவரோடு காலையில் அரை மணி நேரம் பேசுகிறதா எல்லா மேடையிலும் சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர் என்ன பேசினாருன்னு எங்கேயுமே சொன்னது கிடையாது. காவேரி பிரச்சனையை பற்றி பேசினாரா, ஏழு பேர் தூக்க பற்றி பேசினாரா, இந்த நாட்டுடைய வளங்கள்லாம் கொள்ளை கொண்டு போகிறாங்களா அதை பற்றி பேசினாரான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் நான் சொல்கிறேன், எனக்கு அப்படி ஒரு அரை மணி நேரம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் எங்கள் தமிழர்களை மீட்டு தாருங்கள் என்று நான் கேட்டிருப்பேன். என் வேலையும் என் அரசியலும் அதுதான் என்று நான் நினைக்கிறேன். இந்த மேடை வந்து இந்த மேடையில் வந்து ரொம்ப ஒரு அரசியலோடு அப்படி இப்படியெல்லாம் பயங்கரமாக எல்லாரும் சொல்லும்போது தான் ஓ இவ்வளவெல்லாம் நம்ம எழுதியிருக்கோமாங்கிறது எனக்கே தெரிஞ்சுது. நிறைய வந்து இதுல எல்லாம் உண்மைதான் போல இருக்கு. அப்போ நான் உண்மையான ஒரு அறிவாளி தான் அப்படிங்கிறத மறுபடியும் சொல்கிறதுக்காக இந்த கூட்டம் அமைஞ்ச மாதிரியே இருக்குது. இன்னொன்று வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து என்னென்னாக்கா, எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சிறிய வெளிச்சம் என்பது என்னுடைய திறமையினாலும் என்னுடைய ஆற்றலாலும் வந்ததென்று நான் எப்போதும் நம்பியதில்லை, நம்பப்போவதும் இல்லை. என்னுடைய எல்லா வெற்றியும் உங்களைப் போன்ற உங்களால் உங்களால் மட்டுமே நிகழ்ந்தது. உங்களைப் போன்ற நண்பர்களை பெற்றதனால் மட்டுமே அந்த வெற்றியை நான் அடைந்திருக்கிறேன் என்று நான் கருதுகிறேன். அதை ரொம்ப சரியாக வந்து கருப்பழனியப்பன் வந்து சொன்னார். அதனால் நான் எப்போதுமே வந்து முன்னிற்கிறவன் முன் நிற்கிறவனே அல்ல. நிறைய மேடைகளில் நானும் பேசியிருக்கிறேன். நிறைய மேடைகளில் நானும் வந்து இது மாதிரி போய் சொற்பொழிவாட்டுறதுக்கெல்லாம் பணம் வாங்கிட்டுலாம் போய் பேசியிருக்கிறேன். ஆனால் எந்த கூட்டமும் எனக்கு நிறைவளித்ததே இல்லை. இது என் விழா என்று நான் சொல்லவில்லை. இந்த விழா வந்து ரொம்பவும் நிறைவளிக்கக்கூடிய ஒரு விழாவாக இது இருந்தது. இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த விழாவில் வந்து வரிசையாக ஒவ்வொருவராக வந்து பேசினார்கள். எனக்கு நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாருமே நேரத்தை எடுத்துக்கிட்டு பேசிகிட்டே இருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு ஒன்று நான் சொல்லுவேன், தமிழ்நாட்டின் அரசியல் சூழல் எப்படி இருக்கிறது என்பதை தெரியும். முன்னாடியெல்லாம் தலைவர்கள் ஜெயிலில் இருந்துவிட்டு தலைவர்களாக வருவார்கள். இப்போது தலைவர்களாக இருந்துவிட்டு ஜெயிலுக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் நமக்கு தெரியுது. நான் இது இப்போ அரசியல் பேசலை, அரசியல் பேசணும்னு ஆசையாக தான் இருக்குது எனக்கு. நேரம் இல்லைனால நாளைக்கும் தொடர்ச்சியாக இருக்குது. நாளைக்கு நாளைக்கு ஒரு பெரிய கச்சேரி இருக்குது. அதனால் எல்லோரும் அவசியம் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த மேடை வந்து ரொம்ப மாண்புக்குரிய மேடையாக மாறியதற்கு ஐயா நல்ல கண்ணு தம்பி சிந்தன், ஐயான்னு சொல்லாதீங்க, தோழர்னு சொல்லாதீங்க, நம்ம தோழரை தோழராகவே இருக்கட்டும் ஐயா அப்படிலாம் பார்க்கவே வேண்டியதில்லை. தோழர் பெரியார் என்று நாடகத்தை போட்ட மு. ராமசாமி இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். நமக்கு ஐயா தான் தோழர், தோழர் தான் ஐயா. பெரியாரை விட்டு விட்டு நமக்கு தோழர்லாம் தேவையே கிடையாது. தோழர் என்கிற சொல்லு வந்து இங்கே வந்து என்னென்னா, இந்த மேடையை வந்து ஒரு சாதாரண மேடையில் இது ரொம்ப ஒரு எனக்கு முன்னால் இருக்கக்கூடிய எல்லோருடைய பெயர்களையும் சொல்லி சொல்லி எனக்கு பேசணும்னு ஆசையாக இருக்குது. எல்லோரையும் நான் வாசித்திருக்கிறேன், எல்லோரையும் நெகிழ்ந்திருக்கிறேன். எல்லோரும் ஏதோ ஒரு காரணத்தோடு என்னோடு வந்து நெருக்கமானவரோடு இருக்கிறார்கள். ஓவியர்கள் வந்திருக்கிறார்கள், விஸ்வம் வந்திருக்கிறாரு. எல்லாரும் இப்போ யாரை பார்த்தாலும் எல்லாரும் அவங்கள பற்றி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் என்னால் பேச முடியும். அந்த அளவுக்கு நெகிழ்வான ஒரு மேடை. இந்த மேடையை வந்து ஒரு பட்டியலிடும் பொழுது முதல்ல வந்து தமிழன் பிரசனாட்ட தான் பேசினேன். தம்பி அன்னைக்காக தான் அன்றைக்கி முதல் நாள் நைட்டு இந்த ஏற்பட பேசி ஏதோ ஒரு இதில் எவனையோ போட்டு ஏதோ திட்டிட்டார். நமக்கு அது ரொம்ப பிடிச்சி, தம்பி எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி ஒரு வெளியீட்டு விழா இருக்குது தம்பி அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியே என்ன சரிண்ணே நீங்கள் வந்து வந்திருக்க தம்பி அப்படின்னா அவர் பேச அழைக்கிறேன்னு அவர் நினைக்கல. ஏதோ புத்தகத்துக்கு வந்து கூட்டம் நடத்துகிற போல இருக்கு அண்ணா அப்படின்னு சொன்னார். நீங்கள் பேசணும் அப்படின்னு சொன்னோடனே அவரே பதறிட்டார். பதட்டம் எனக்கு தான் இருக்கணும், ஆனால் அவர் பதறினார். ஏன்னா அவர் இலக்கியம்னாலே அவங்க இது வேறு விரண்டு ஓடிடுவாங்க அரசியல்வாதிகள். அவர் உடனே இல்லை தம்பி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா அவர் வந்து ஒரு பேரை சொன்னார். ஜோதிமணியை கூப்பிடுங்கன்னு அவர் தான் சொன்னார். ஜோதிமணிகிட்ட பேசினேன். ஜோதிமணி தான் ஆளூர் சாணவாச சொன்னார். ஆளூர் சாணவாசிட்ட பேசினா அவங்க வந்து சிந்தனை சொல்கிறாங்க. இப்படி மாறி மாறி இந்த மேடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவரும் இன்னொருவரை சொல்லி சொல்லி தான் இந்த மேடை அமைந்தது. இது ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் சொல்லலை. ஒன்று பாஜகவை சேர்ந்தவர்களையும் அதிமுக சார்ந்தவர்கள் மட்டும் யாருமே சொல்லலை. அது என்ன அரசியல் எனக்கு தெரியல. நாளைக்கு சாயங்காலமாக அதுக்கு பற்றின விளக்கமாக நான் அது சொல்கிறேன். ரொம்ப நெகிழ்வான ஒரு மேடை. இந்த மேடையில் ரெண்டே ரெண்டு திருத்தத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடலாம். பழனியப்பன் சொன்னார், எதற்காகவும் வந்து பாரதி வந்து போராளியாக இல்லை அப்படின்னு சொல் சொன்னார். என்னுடைய நடைவண்டி நாட்கள் புத்தகத்திலிருந்து அந்த சந்தர்ப்பங்களை வைத்துக்கொண்டு அந்த சந்தர்ப்பங்களின் வாயிலாக அவர் வந்து ஒன்றொன்றாக ஒரு நூல் பிடித்தது மாதிரி அவர் பேசினார். ரொம்ப அற்புதமான ஒரு பேச்சு. எனக்கே வந்து இவ்வளோ அழகாக பொய் சொல்ல தெரியுமான்னு எனக்கு தெரில. எனக்கு தெரிஞ்சு நான் ஒவ்வொரு கட்டத்துலையும் போராடிக்கிட்டு இருக்கிறதாவே நம்பிக்கிட்டே இருக்கிற ஒருத்தனை நான் போராடுறதுக்கு முன்னிக்கவே இல்லைன்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய நிஜம் இருக்குல்ல, அந்த நிஜத்தை நான் இன்றைக்கி தான் கேட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக எனக்கு இருந்தது. அப்போ நான் இனிமேல் நிறைய போராட ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த போராட்டத்தை இந்த மேடையிலிருந்தே நான் தொடங்கலாம். அதுக்கு தான் இந்த பேனரை மதிப்புக்குரிய நண்பர் இசாக், இந்த இசாக் மாதிரியான ஒரு நண்பர் இருந்தாக்கா எத்தனை கூட்டம் வேணாலும் நடத்தலாம், எத்தனை நாள் கூட்டம் வேணாலும் நடத்தலாம். இந்த எல்லா வேலையும் அவர் தான் செஞ்சார். இந்த புத்தகத்தை வந்து அழகாக வடிவமைத்தது மட்டுமல்ல, இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்கங்களிலும் அவருடைய பங்களிப்பு இருக்கிறது. அவருடைய மகனுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாதனால அவர் இந்த கூட்டத்தில் கலந்துக்க முடியல. ஆனால் ரொம்ப ஆவலோடு வந்து இதில் வந்து அவர் தான் செஞ்சுட்டு இருந்தார்.
வந்துட்டு போனாங்க.
இந்த மேடையில் ரெண்டே ரெண்டு பேரை நான் வந்து கௌரவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒருவர் வந்து என்னுடைய பக்கத்து மேசை நூலுக்கு அட்டைப்படம் வரைந்த ஓவியர் செந்தில் அவர்களை மேடை அன்போடு அழைக்கிறேன். அவருக்கு ஐயா நல்லகண்ணு அவர்கள் மூலியமாக. இன்னொருவர் வந்து மராமத்து கவிதை நூலுக்கு அட்டைப்படம் வரைந்த ஜி ராமமூர்த்தி.
வாங்க சந்த், அங்கே நில்லு பாரதே, பக்கத்தில் இல்லை நில்லு நில்லு போ. நீ நில்லு நீ நில்லு பாரதி. சரி.
காவியாங்கிற பேர் வச்சதுக்கு காரணம் சில வயதில், அதை வந்து எவ்வளோ இலக்கியத்தரமாக அவர் சொன்னார். அவர் சில வயதில் சுந்தரபுத்தன் நடத்திய பத்திரிகைக்கு காவியா என்று பெயர் வைத்திருந்தார். அதனால் தன் மகளுக்கு அவர் காவியா என்று, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கேஏவிஐ ஒய்ஏன்னு இங்கிலீஷில் எழுதுனீங்கன்னா கவி யுகபாரதி அன்பு செல்வின்னு வருது. இது இது இதை கூட நான் யோசிக்கல, என் மனைவி தான் யோசிச்சா. அதனால் இந்த சிந்தனையும் நமக்கு சொந்தமானது கிடையாது. அப்புறம் வந்து நாகூர்மி சொல்லும்பொழுது அவருடைய கதையை வந்து உள்வாங்கி கொண்டு அஜித் வந்து உடல் இழைத்தது கூட வந்து பாட்டுக்குள் குறிப்பிட்டிருக்காரு. அப்படியெல்லாம் அவ்வளோ அவ்வளோ சீனும் கிடையாது, அவ்வளோ பில்டப்பும் கிடையாது. அதெல்லாம் சும்மா அவர் வந்து அன்புக்காக சொல்லிட்டு போனார். உண்மையாக என்ன நடந்ததுன்னா, வாசு சார் வந்து அப்போது ஒரு சின்ன தோல்வியில் அவருக்கு ஒரு ஒரு நாலஞ்சு ஆண்டுகள் படம் இல்லாமல் இருந்தது. அப்போ வந்து அஜித்தை வச்சு பரமசிவன் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து அவங்க இயக்குனாங்க. அப்போ அவருக்கு வந்து உடம்பு வந்து கொஞ்சம் குண்டாக இருந்தார். அப்புறம் இழைச்சிட்டார்.
இந்த உடம்பு இளைத்ததை வந்து பாராட்டி பாட்டு எழுதணும் அப்படின்னு வாசு சார் தான் சொன்னார். நான் சொன்னேன், பெண்கள் உடல் இளைத்தா பசலை நோய், அது இலக்கியத்தில் குறிப்பு இருக்குது. ஆண் உடம்பு இழைச்சா பலவீனம், அப்படி எழுதவே கூடாதுன்னு. ஐயோ நீங்கள் எழுதியே ஆகணும்னு அஜித்திட்ட சொல்லிட்டேன், இல்லைன்னா கால் ஷீட் டேட்டு கிடைக்காதுன்னாரு. அதனால அதை எழுதுனேன். அதுவே மிகப்பெரிய தப்பு, அது மரபுலே பிழை. அது அதை வந்து வியந்து நாகூர் ரூமி சொல்லிட்டாரு. இந்த நண்பர்களோட நம்ம இருக்கிற பெரிய பிரச்சனையை நம்ம செய்கிற தப்பை கூட மேடையில் நியாயப்படுத்தி நியாயப்படுத்தி பேசிட்டு போகிறது. அதனால அது வந்து என்னென்னா, தமிழ் இலக்கியத்தில் எங்கேயுமே ஒரு ஆண் உடல் இளைத்தது வந்து பாடலுக்குள்ள குறிப்பே இருக்காது. அப்படி ஒரு குறிப்பு இருக்குன்னா அது யுகபாரதி எழுதுனா முதல் சங்க இலக்கிய குறிப்பாக இருக்கும், திரைப்பாடல் குறிப்பாக தான் இருக்கும். அப்படி கிடையவே கிடையாது. அதனால் நாகூர் ரூமிக்கு இந்த பதிலை நான் சொல்லிக்கிறேன். இந்த மேடமும் இன்னும் வந்து நிறைய எனக்கு பேசணும்னு ஆசையாக இருக்கிறது. சகோதரி வந்து ஜோதிமணி அவர்கள் அவர்கள் வந்து என்னென்னா, இந்த இவங்க எல்லாருமே வந்து தனித்தனியாக நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, இவங்க நேர்பட பேசலை அல்லது வந்து ஒவ்வொரு சேனல்லையும் உட்காந்து பேசும்பொழுது இவர்களோட அரசியலுக்கு நான் நிறைய அரசியல் நிறைய அவர்கள் பேசுகிற பொழுது நான் முரண்படுகிறேன். ஆனால் இவர்களுடைய துணிச்சலை துணிச்சலாக இந்த சமூகத்தில் அரசியல் பேச வேண்டும் என்று எல்லா நேரத்திலும் தான் சார்ந்திருக்கிற கட்சிக்காக வாதாடுகிறார்கள் இல்லையா, அது வந்து ஒரு மக்களுக்கான வாதாடு. அதை வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். ரொம்ப குறிப்பாக வந்து என்னென்னா, இந்த மேடையில் நீங்கள் எல்லாம் உட்கார்றதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து தைப்புரட்சி ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது காரணம் பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம் தான் உங்களை எல்லாம் தலைவராக்கி இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, எங்கள் வீட்டில் வந்து என்னென்னா ரொம்ப இந்த மேடையில் சொல்லலாம், இன்றைக்கி எப்படி வெளியில் தான் சாப்பிட போகிறோம். அதாவது என்னென்னா, சீரியல் பாட்டு பார்த்துட்டு இருப்பாங்க, நான் வந்து நேர்பட பேச இப்படி பார்த்துட்டே இருப்பேன். இப்போ சமீப காலத்தில் வந்து என்னென்னா, இந்த சினிமா பாட்டெல்லாம் பார்க்க முடியல. சமீபத்தில் ரெண்டு மூணு படங்கள் என்னோடய திரைப்படங்கள் நம்ம சம்மந்தப்பட்ட படம் வந்ததுனால அந்த பாட்டு போடுறான்னா அந்த விஷுவல் போடுமா அப்படின்னாக்கா எல்லோரும் வந்து அரசியல் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டில். நான் வந்து சொன்னேன், நீங்கள் என்ன பொழுதுனையுமே அரசியல் பார்க்குறீங்களே, இப்போ நான் எங்கே வந்து இல்லை நம்ம இலக்கிய கூட்டத்தையே நம்ம இப்போ இவங்க இந்த பேசுகிறாங்களே இவங்களெல்லாம் கூப்பிடலாம் நாங்கள் அவங்க. நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். பெண்களை எல்லாம் அரசியல் பார்க்கவும் கேட்கவும் பேசவும் வைத்து உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்து இந்த மேடையை இப்படி அமைத்திருக்கிறேன். இது என்னுடைய இது இந்த லிஸ்ட்டு இது எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும் என்னுடைய அரசியல் என்ன, எதுக்காக இப்படி செய்கிறேன், என்ன பேசுகிறேன் அப்படிங்கிற எல்லாமே தெரியும். இதனால் எதுவுமே ஒளிவுமறையோடு இல்லை. அண்ணன் ஐயாவில் ஆரம்பித்து அண்ணனில் தொடங்கி தம்பியில் முடிவதுதான் எங்கள் போராட்டம். இந்த புத்தகத்தில் வந்து ரொம்ப அற்ப அற்புதமாக நாங்கள் வந்து இந்த இன்விடேஷனை பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் வந்து கேட்டார், நல்லக்கண்ண ஐயா போட்டிருக்கிறீங்க, அப்புறம் அண்ணன் அறிவுமதினு போடுறீங்க, அப்புறம் ரெண்டாவது நாள் வேலை தம்பி ராஜமுருகன் போட்டிருக்கீங்க. அவரும் ஒரு பெரிய இயக்குனர், ஜோக்கர் திரைப்படத்தில் அற்புதமான ஒரு படம் எடுத்திருக்காரு. அவரை போய் தம்பி அப்படின்னு போடுறீங்க அப்படின்னாரு. அவன் நேஷனல் விருது இல்லை, அவன் எந்த விருது வாங்கினாலுமே அவன் எனக்கு தம்பி தான். என்னங்க சார் உங்கள் சட்டம், என்னங்க சார் உங்கள் திட்டம், கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் போடுறீங்க கொட்டம்னு எழுத வைக்கிற ஒருத்தனை நான் தம்பின்னு சொல்லாமல் வேறு என்னன்னு சொல்கிறது? இயக்குனர்னு நான் சொல்லவே மாட்டேன் அவனை கடைசி வரைக்கும். அவன் என்கிட்ட மட்டும் அந்த இயக்குனருங்கிற பட்டத்தை வாங்கவே முடியாது. அப்படியான ஒரு இது இருக்குது. அப்புறம் அந்த ஜனநாதன் சாருக்கு வந்து புஸ்தகத்தெல்லாம் கொடுத்தோன்னே புஸ்தகத்தெல்லாம் வாங்கிட்டு அவர் சொன்னார், இவ்வளோ ஆயிரத்தி முந்நூறு பக்கம் இருக்கே, இவ்வளவும் எப்படி படிக்கிறது ஒரு வாரத்தில்? நான் ரொம்ப ஸ்லோ ரீடரு, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னாரு. நான் சொன்னேன், எங்களுடைய ஜனநாதன் நல்ல கண்ணு, எங்களுக்கு ஜனநாதனும் நல்ல கண்ணு தான் அப்படின்னேன். என்ன தோழர் சொல்கிறீங்க அப்படின்ட்டு அவர் அவர் வந்தார். அதனால் அண்ணனில் ஆரம்பித்து, ஐயாவில் ஆரம்பித்து அண்ணனில் தொடர்ந்து தம்பியில் முடியக்கூடிய எங்கள் போராட்டம் இன்றிலிருந்து தொடங்குகிறது. நாளைக்கு.